24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
அஸ்வெசும நலமுறை கொடுப்பனவு திட்டத்துக்காக மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. போலி தரவுகளுடன் பதிவு செய்யப்பட்ட ஜீப் வண்டி ஒன்று தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானாவின் மகன் ரசிக விதானாவை ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மலையகத்தில் பெய்து வரும் பலத்த மழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் சடதியாக உயர்வு. வெள்ள அபாயத்தால் அப்பிரதேச மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். அடுத்த ஆண்டு முதல் போலீஸ் அதிகாரிகளுக்கு சம்பளம் உயர்வடையும் என பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் குற்றப்பிரிவு பிரதானி ரோஹந்த அபேசூரிய மேன்முறையீட்டு நீதிபதியாக நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய குற்றப்பிரிவு பிரதானியாக விராஜ் தயாரத்ன நியமனம். கண்டி பேராதனை வீதியிலுள்ள அழகு கலை நிலையம் ஒன்றினுள் 6 இளம் பெண்களும் ஒரு ஆணும் மயக்கம் அடைந்ததை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மின் பிறப்பாக்கியிலிருந்து வெளியேறிய நச்சு புகை அழகுக்கலை நிலையத்திற்கு ஊடுருவியதால் அங்கிருந்தவர்கள் மயக்கமடைந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உலக அறிவுசார் சொத்து உலகளாவிய விருதுகளில் சுற்றுச்சூழல் பிரிவு விருதை வென்ற இலங்கையைச் சேர்ந்த கலாநிதி நதீஷா சந்திரசேகர. உலக அறிவுசார் சொத்து உலகளாவிய விருதுகளில் சுற்றுச்சூழல் பிரிவு விருதை வென்று இலங்கையைச் சேர்ந்த கலாநிதி நதீஷா சந்திரசேன நாடு திரும்பியுள்ளார்.